விருச்சக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அஷ்டமஸ்தானம்ங்கிற மறைவு ஸ்தானத்துக்கு போகுது. குரு பகவானுடைய முதல் 5ஆம் சுப பார்வை 12ஆம் வீடுங்கிற அயன சயன ஸ்தானத்திற்கு முதல் பார்வை படுது. ரெண்டாவது குரு பகவானுடைய 7வது பார்வை தன குடும்ப வாக்கு ஸ்தானமான தனுசு ராசி, அது அவருடைய மூல திரிகோண வீட்டுக்கே வருது. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது 4ஆம் இடம்ங்கிற உங்கள் சுக கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வைப்படுவது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தராமல் போகவே போகாது. சரி, இப்போ அஷ்டமத்தில் குரு மறையுதுன்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கட்டாயம் கிடையாது. யாரெல்லாம் பயப்படலாம் அப்படின்னா, ஆசிரியர் தொழில், மிகப்பெரிய அரசியல் பதவி, நாடாளும் சூழ்நிலையில் இருக்கிறவங்க, மிகப்பெரிய டாக்டர்ஸ், மிகப்பெரிய அளவில் சமுதாய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் பெரிய முதலீடு போட்டு ஒரு 1000 பேர் தன்னுடைய ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, 10 லட்சம் பேர்த்துக்கு நான் பொறுப்பாளி அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் சலனப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமாக வரும். மற்றபடி இருக்கிறவங்க யாருக்குமே இது ஒரு பெரிய சலனத்தை 100% ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு சிறு சிறு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தும். புதுசாக இப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தம்பதியர் இவங்க மருத்துவ முறையை மேற்கொள்ளும் போது இந்த நேரத்தில் குழந்தை யோகத்தை கட்டாயமாக கொடுக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அயன சயனஸ்தானத்தை பார்க்கறனால நிம்மதியான உறக்கம், நல்ல லக்ஸூரியாக இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்டான ஒரு பெட்ரூம், நல்ல வீடு வாசல் சுகம் அப்படின்னும். அது மட்டும் இல்லைங்க, வெளிநாடு வெளியூரில் போய் சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மதிப்பான சொத்து நிச்சயம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் சரியான ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால அமைச்சு கொடுக்கும். உங்கள் தொழிலை விரிவு பண்ணி பல தொழில்களாக ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு, இப்போ 5வது பிரான்ச், 6வது பிரான்ச், 8வது பிரான்ச்சுன்னு ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம்னு உங்கள் அந்த அந்த புது கிளைகளில் பூரா வருமானம் வாரி கொட்டும். அப்படி ஒரு சூழ்நிலையும் இந்த 12ஆம் இடத்துடைய தொடர்பு கொள்ளக்கூடிய குரு பகவான் பார்வை அற்புதத்தை கொடுக்கும். 2ஆம் இடம்ங்கிற உங்கள் வாக்கு, கண் பார்வை, தனம், உங்கள் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக தன் மூல திரிகோண வீடு அது உங்களுக்கு அவருடைய ஆனந்தமான வீடுன்னு ஒரு வச்சுக்கோங்க. இப்போது பொருளாதாரம் எப்பவுமே வற்றாத சூழ்நிலையை கொடுக்கும். எப்படி ட்ரைக்கு போனாலும் திரும்ப பொருளாதாரம் வந்துடும். உங்கள் குடும்பம் உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
நிறைய நல்ல பலன்கள், பொருளாதார கஷ்டம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை கடந்து வர இந்த குருவினுடைய 7ஆம் பார்வை உங்கள் அடிப்படை கல்விக்கும் சரி, செய்யும் தொழில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பொருளாதாரமும் சரி அதிர்ஷ்டகரமாக நிச்சயமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் தனாதிபதி 8ல் மறையிறதுனால சில பொருளாதார இழப்பும் சில நேரங்களில் இருக்கும். ஒரே முட்டா போகாது, அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். சப்போஸ் வெளிநாட்டு வெளியூரிலிருந்து ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தால் 100% பெரிய பொருளாதாரம் உறுதியாக இந்த காலகட்டத்தில் வரும், தைரியமாக நம்பலாம். அடுத்தது குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய கல்வி தாய் ஸ்தானத்துக்கு விழுகுது. அப்போ உங்கள் தாயாரால் உதவி, தாய் மாமனால் உதவி, உங்கள் நல்லா படிக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல ஸ்கூல் காலேஜு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும். நல்ல சொத்துக்கள் அமையும். சொத்துக்களை விற்று காசு பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஜாக்பாட். நீங்கள் வாங்கி வச்ச முதலீடு போட்ட சொத்து, நீங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிற இடம் 20 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. தசாபுத்தி ஒத்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டம் அப்படி மகாலட்சுமி அப்படி உங்களை செட்டில் பண்ணி விட்டுட்டு போயிரு. சில சமயத்தில் 8ஆம் இடத்தில் குரு வரும் பொழுது பெரிய பொருளாதாரத்தில் செட்டில் ஆனவங்க நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். சில சமயங்களில் திசாபுத்தி ஒத்து வந்தால் இது ஒரு லக்ஷ்மி ஸ்தானமாக வேலை செய்கிறது. அப்போது இது இந்த காலகட்டங்கள் கூட விருச்சகத்துக்கு சில நேரம் பொருளாதார அதிர்ஷ்டங்களை வந்து கட்டாயமாக கொடுத்துருக்கிறத நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அப்போது குருவினுடைய பார்வை நல்ல இடங்களுக்கு பருவத, குரு பகவானின் பார்வை நல்ல இடங்களுக்கு சுபத்தன்மையாக வருவதால் நீங்கள் குரு பகவானுடைய பார்வை நல்ல நல்ல இடங்களுக்கு அற்புதமாக கிடைக்கிறதுனால நீங்கள் அஷ்டமத்தில் குரு இருக்குங்கிற கவலையை விட்டுருங்க. இது நன்மையை தான் உங்களுக்கு இந்த பார்வை தரப்போகுதுங்கிற அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை உணருங்க. அதுக்குன்னு சில எளிமையான சில பரிகாரங்களை வந்து நான் வழிபாடுகளை சொல்கிறேன், அதை மட்டும் செய்யுங்க. இந்த அஷ்டம குருவை சமாளிக்கிறதுக்கு குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். பலி வாங்கக்கூடிய கருப்பராயன், முனீஸ்வரன், இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தோடு இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வணங்குவது ஒரு மிகச்சிறந்த பொருளாதாரத்தையும் சமூக அந்தஸ்தையும் 100% உங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, இன்னும் நான் பெரிய ஒரு அனுகிரகத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆனைமலை அருகில், ஆனாலும் ஆனைமலைக்கு பக்கத்தில் வேட்டைக்காரன்புதூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அழுக்கு சித்தர் ஜீவ சமாதின்னு ஒரு இடம் இருக்குது. அதை நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு பாருங்கள், தெரியும். அழுக்கு சாமியார்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவில். அந்த ஜீவ சமாதிக்கு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போய் நீங்கள் அவரை குருவாக நமஸ்காரம் பண்ணி, நீங்கள் அந்த ஜீவ சமாதிக்கு நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ, அரிசியோ பருப்போ அன்னதானத்துக்கு நீங்கள் என்ன வழிபாட்டுக்கு உங்கள் விருப்பம் போல் கொடுத்து அவர் ஒரு பௌர்ணமி அன்னைக்கோ அமாவாசைக்கோ சில பேர் தங்கி கூட அங்கே வழிபாடு பண்ணுவாங்க. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா அதை பண்ணுங்க. அவர்கிட்ட போய் சரண் அடைஞ்சிருங்க. இந்த அஷ்டம குரு என்ன செய்தின்னு அவருடைய அனுகிரகம் கேட்டு உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளாகட்டும், உங்கள் பொருளாதாரத்துக்கு வந்த பிரச்சனையாகட்டும், உங்களுக்கு சமாளிக்க சில சமயத்தில் முடியாமல் தசா புத்தியும் சரியில்லைன்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அந்த சிரமத்தை கடந்து வர அவரின் அந்த அழுக்கு சாமியார் அவர்களின் மகானின் பெரும் கருணை உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கிற அளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆயிடணும். அவருடைய வழிகாட்டுதலும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் அங்கே போங்க, மனதார வழிபாடு பண்ணுங்க. அந்த அஷ்டம குருவை ஈஸியாக கடந்து வர அவருடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவர் உங்கள் கூடயே இருப்பார்.